Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Taste Daily. Taste the Daily.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
இப்போ கண்டென்ட்டை வச்சு தான் நம்ம 1000 கோடிங்கிறத தீர்மானிக்க முடியும். 1000 கோடிக்கு இந்த படம் ஒருத்தா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா லோகேஷ் அனிருத் அப்படிங்கிற காம்பினேஷன் வந்து ஏதோ ஒரு பெரிய மேஜிக் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் ஒரு பாட்டுக்கு ப்ரோமோக்கு ப்ரோமோ ஒன்று விட்டாங்க. அது கொஞ்சம் எல்லாரையுமே வந்து ஒரு அப்செட் ஆக்கிட்டு. இது வந்து எனக்கு அந்த கோபி சுதாகர் பாடினது தான் ஞாபகம் வருது.
இது ரிப்பீட் சேனாபதி அது.
என்ன சொன்னாலும் அவனே அதை அப்படியே பண்ணிடுறாரு அப்படின்னு. இளையராஜா மாதிரி யாரும் இருக்க முடியாது, ரஹ்மான் மாதிரி யாரும் இருக்க முடியாது.
ம்.
ஒரு பாட்டு நீங்கள் வந்து ஒரு மாஸ் ஹீரோ படத்தில் ஒரு பாட்டு வந்து சிக்கிட்டு பாட்டே ஒரு கலவையான விமர்சனம் தான். அதுவும்
ம். ம்.
நிறையா தமிழ் படங்களையும் 4-5 படங்களை மிக்ஸ் பண்ணி பண்ணுறேன். ராஜாராணி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் மௌனராகம், அபூர்வ சகோதரர்கள் தான் அந்த படமும் தெரியும்.
மௌனம்.
எல்லா படமும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறாரு.
ம்.
அப்போ அதையும் வந்து தெரியாமல் பண்ணுறாருல. இங்கே வாரிசுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூப்பிட்டுறாங்க.
ம்.
அந்த அந்த நடிகரோட பையன், இந்த நடிகரோட பையன், அந்த டேரக்டரோட பையன், இந்த பிள்ளை யாருமே நீங்கள் வந்து பெருசாக சைன் ஆக முடியலையே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நிறைய சினிமா விஷயங்களை பேச போகிறோம். முதல்ல நேற்று வந்த ஒரு கிளிம்ஸ், அதாவது பாட்டோட அனௌன்ஸ்மெண்ட்டு, இப்போ அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. மோனிகா அப்படின்னு சொல்லி ஒரு பாடலோட கிளிம்ஸ் வந்து விட்டுருக்காங்க. இது வரைக்கும் சந்தோஷமாக இருந்த கூலி ரசிகர்கள், லோகேஷ் கனகராஜ் ரசிகர்கள், ரஜினிகாந்த் ரசிகர்கள் வந்து லைட்டாக ஒரு சரிவடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பாட்டு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
சரி விடங்களே சார், ஜர்க்கா இருக்காங்க, ஜர்க்கா இருக்காங்கன்ற உண்மைதான்.
ஜெர்க்க இருக்கு.
பெருசாக எதிர்பார்த்தாங்க.
ம்.
லோகேஷ் அனிருத் அப்படிங்கிற காம்பினேஷன் வந்து ஏதோ ஒரு பெரிய மேஜிக் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் ஒரு பாட்டுக்கு ப்ரோமோக்கு ப்ரோமோ ஒன்று விட்டாங்க நேற்று.
ஆ.
சும்மா சின்ன லீடு மாதிரி ஒரு பிட்டு மாதிரி, அது கொஞ்சம் எல்லாரையுமே வந்து ஒரு அப்செட் ஆக்கிடுச்சு. இது ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதை ஒருவேளை ரொம்ப எதிர்பார்த்ததுனால இப்படி இருக்கான்னு கூட தெரியல.
ம்.
அந்த மாதிரி பெருசாக கொஞ்சம் இதாக இருக்குது. ஒருவேளை அடுத்தடுத்து வரக்கூடிய பாடல்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
ஓகே. இல்லை, இப்போ லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஐட்டம் சாங்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லை. இன்ஃபேக்ட் பாட்டே இல்லாமல் கைதி படம் எடுத்தவர். பட் அவரும் பெரிய ஹீரோஸ் கிட்ட வரும்போது சில காம்ப்ரமைசஸ்லாம் பண்ணிக்கிட்டு, இப்போ ஜெயிலரில் காவாலா மாதிரி ஒரு பாட்டு இருந்தது. அந்த ஒரு ப்ரெஷர் இருக்குமா இந்த படத்துலேயும் இதே மாதிரி ஒரு பாடல் வேணும்னு வச்சிருப்பாரா?
இல்லை, ஒரு கமர்ஷியல் ஹீரோவை வச்சு நீங்கள் படம் பண்ணுறப்ப எல்லா இதுவும் தேவைப்படும் ஒரு படத்துக்கு.
ம்.
ஏன்னா அவங்க அந்த ஆடியன்ஸுக்கு எல்லாம் தேவைப்படும். அப்போ அதை பண்ணி தான் ஆகணும். லோகேஷ் பண்ணுறாரோ இல்லையோ, ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோக்கு பண்ணுறப்ப அதில் சில விஷயங்கள் பண்ணணும். கமல்ஹாசன் மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு அது அவர் கமர்ஷியல் ஹீரோவை தாண்டி அதை வந்து எல்லா ஜோனலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு ப்ராப்பரான கமர்ஷியல் ஹீரோவாக இருக்கிறவர்களுக்கு அதெல்லாம் தேவை. ஃபைட்டு தேவைப்படும், பாட்டு தேவைப்படும். அதெல்லாம் தேவைப்படுறப்ப அதை வச்சு தான் ஆகணும். அதனால் அதை அதுக்காக வச்சிருக்கலாம். அது அப்படி தான் நடந்திருக்கும்.
அனிருத் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வைக்கிற விமர்சனம் என்னன்னா, எல்லாமே ஒரே பீட்டாக இருக்குது. அதாவது டியூன் கொஞ்சம் வேறு வேறு மாறினாலும் பீட் அதேவா இருக்குது. இன்னொன்று ஏதோ ஒரு படத்தோட டைட்டிலோ இல்லை கேரக்டர் பேர் சொன்னால் அதை வச்சே பாட்டு போட்டுறாரு அப்படிங்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு கூலி வரார் சொல்லிக்கோ, இதில் வந்து மோனிகான்னு சொன்னோன்னே மோனிகானே பாட்டில் வந்துடுது. ஸோ இது எப்படி
இது வந்து எனக்கு அந்த கோபி சுதாகர் பாடினது தான் ஞாபகம் வருது.
சேனாபதி அது.
என்ன சொன்னாலும் அவனே அதை அப்படியே பண்ணிடுறாரு அப்படின்ற மாதிரி. அது சில பேருக்கு அது ஒரு சில ஒரு ஏன்னா டியூன் பண்ணுறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
ஒரு கேரக்டர் சொன்னாலும் அதை வந்து பல்லவியாக வச்சு அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணிடுவாங்க.
ம்
அது சில பேருக்கு அது ஒரு ஸ்டைலாக வச்சுருக்கலாம். பட் அது நல்லா இருந்தால் பரவாயில்ல, அது விமர்சனமாயிடக்கூடாது.
ம்
இந்த பாட்டை மோனிகான்னு ஒரு பாட்டு வந்துன்னா மோனிகாங்கிற டைட்டிலே ஒருவேளை என்ன செய்வாங்கன்னா, ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறப்ப எப்பயுமே டம்மியான சில வார்த்தையில் அந்த சாங் வச்சுருப்பாங்க.
ஓகே.
அது ஒரு அந்த முதல்ல டாட்டுன்ற இருக்கும், டாட்டில் எழுதியிருப்பாங்க இந்த சாங் நம்பர் 1, இந்த சோன் சோன் சாங்னா அந்த சாங்குக்கு ஒரு டம்மியாக ஒரு லிரிக் போட்டிருப்பாங்க.
ம்
கம்போஸ் பண்ணுறப்ப டம்மியாக லிரிக் போட்டிருப்பாங்க. சில பழைய இளையராஜா பல பாடல்களுக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு பல்லவி எழுதியிருப்பார்.
ம்
அவரே நிறைய இடங்களில் சொல்லியிருக்காரு. மீதி தான் மற்ற கவிஞர்கள் எழுதுவாங்க. ஒருவேளை அதனால இவர் அந்த கம்போஸ் பண்ணுறதுக்கு அவர் ஈஸியாக இருக்குமோ என்னன்னு தெரியல, அந்த கேரக்டரை வச்சு. அதனால அதை அப்படி தூக்கி வச்சிருக்காரு. நீ சொன்ன மாதிரி அந்த மியூசிக் டெம்போவுமே வந்து பிஜிஎம்மே ஒரே பேட்டர்னில் இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம இளையராஜா அவர்களை பார்க்கணும். நீங்கள் எந்த பாடல் எடுத்தாலும் சரி, நம்ம இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சரி, நீங்கள் எந்த பாடலை இளையராஜா பாடல் எடுத்துட்டாலும் சரி, பல்லவி ஒரு பாட்டாக இருக்கும், சரணம் ஒரு பாட்டாக இருக்கும், செகண்ட் சரணம் ஒரு பாட்டாக இருக்கும்.
ம் ம்
நீங்கள் தனித்தனியாக அந்த பாட்டை கேட்கலாம்,
ம் வேறு வேறு ஃபீல் கொடுக்கும்.
வேறு வேறு ஃபீல் இருக்கும். நீங்கள் இப்போ திருப்பி இப்போ இந்த இன்டர்வியூ யாராவது பார்த்துருந்தா கூட அப்படி கட் பண்ணிட்டு போய் இளையராஜா பாட்டு நீங்கள் எந்த பாட்டை எடுத்தாலும் சரி ஃப்ளாட்டாகவே இருக்காது.
ஓகே. ம்
அவர் அதிகமான இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்துனதே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தபேலா, ஃப்ளூட்டு, வயலின்னு, செல்லோ, கிட்டார் இருக்கும். அவர் கிட்டார் வாசிக்கிறதால கிட்டார் இருக்கும். ஒரு 5-6 இன்ஸ்ட்ருமெண்ட்டை தாண்டி பெருசாக இன்ஸ்ட்ருமெண்ட்டே பயன்படுத்த மாட்டார். புதுசாக இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பயன்படுத்த மாட்டார், பழைய அதிகமாக இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பயன்படுத்த மாட்டார். ரெண்டாவது பீட்டுமே ஒரு 5-6 4-5 பீட் இருக்கும். அந்த 7 8 6 8பாங்க, அதுக்குள்ளே தான் இருக்கும் அந்த பாட்டு கிராஃப்டே.
ம்
ஆனால் டியூன் வந்து உங்களுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அந்த வாத்தியங்களை வந்து அவர் வந்து நம்பாமல் தன்னை நம்பினவர்.
ம்
அதனால தான் வந்து இன்றைக்கி அவருடைய பாட்டு 40 வருஷம் கழித்து இப்போ நிற்கிது.
நிற்கிது.
44வது தலைமுறை குழந்தைகளும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதில் நீங்கள் வந்து அந்த டியூனு தான் நமக்கு முக்கியம்.
ம்
மியூசிக் வித்தியாசமான சவுண்ட் எடுத்து போடுறோம், வித்தியாசமான ட்ராக் எடுத்து போடுறோம் அப்படின்னு போட்டோம்னா அந்த பாட்டு அப்படியே காற்றோட அடிச்சுட்டு போகிற மாதிரி போயிடும். இப்போ இருக்க எல்லா மியூசிக் டைரக்டரும் பண்ணுற தவறு தான் பண்ணுறாங்க. ஒரு மெனக்கெடுதல் இருக்காது.
ம்
ஒரு பல்லவியை பிடிச்சிட்டோன்னா அதை வச்சு அப்படியே ஃபுல் பாட்டையும் ஃபுல் பண்ணிடலாம். ஒரு ஓப்பனிங் ஒரு பீட்டு பிடிச்சோம்னா அந்த பீட்டை வச்சு ஃபுல் பாட்டையும் பண்ணிடலாங்கிற மாதிரி பண்ணுறாங்க. அது வித்தியாசம்னு சொல்ல முடியாது. அது மெனக்கெடுதல். ஒரு பாட்டுக்கு இவ்வளோ விஷயம்.
ம்
நீங்கள் இளையராஜா சொன்ன மாதிரி ஒரு பாட்டை நீங்கள் 4 பாட்டாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். அது பல்லவிலேருந்து ஒரு பாட்டாக உருவாக்கலாம், செகண்ட் சரணத்துலேருந்து ஒரு பாட்டாக உருவாக்கலாம். ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் இங்கே இப்போ இருக்கக்கூடிய பெரும்பாலான மியூசிக் டைரக்டர் ஒரு ஃப்ளாட்டாகவே போடுறாங்க.
இருக்காங்க.
அது அவங்க வந்து என்னென்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு நிறையா இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அந்த பீட்டு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த சவுண்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா மியூசிக் டைரக்டருமே அந்த வேலை தான் பண்ணுறாங்க. அனிருத்தும் அது அதிகமாகவே பண்ணுறாரு.
அனிருத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த ஒரு மெலிசான கோடு மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. இப்போ ஒரு பாட்டு நல்லா கொடுக்குறாருன்னா, இப்போ ஹுக்கும் மாதிரி ஒரு பாட்டு இல்லை சிக்கிட்டு வைப் மாதிரி ஒரு பாட்டு வருதுன்னா உடனே எல்லாரும் அனிருத்தை பாராட்டுறாங்க. ரஜினிக்கு போடும்போது அனிருத் பயங்கரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாராட்டுறாங்க. ஒரு செகண்ட் ஏதாவது ஒரு பாட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்படியே அவர் அடிக்கிறாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே ஒரு ஆளாக இருக்காரு.
அது எல்லாமே எல்லா காலகட்டத்திலையும் அந்த விமர்சனங்கள் எல்லாருக்குமே இருந்தது தான்.
ம்
ஆனால் இளையராஜா மாதிரி யாரும் இருக்க முடியாது, ரஹ்மான் மாதிரி யாரும் இருக்க முடியாது.
ம்
ஒரு பாட்டு நீங்கள் வந்து ஒரு மாஸ் ஹீரோ படத்தில் ஒரு பாட்டு வந்து சிக்கிட்டு பாட்டே ஒரு கலவையான விமர்சனம் தான். அதுவும் பெருசாக எதிர்பார்த்தாங்க, எதிர்பார்த்த விட ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம் ம் ம்
இந்த பாட்டு என்னடா கொஞ்சம் இதாக இருக்கே, கொஞ்சம் நார்மலாக இருக்கே, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாமேங்கிற ஒரு எண்ணம் வந்து ரஜினி ரசிகர்களுக்கே வந்துருச்சு.
ம்
அப்போ அப்படிங்கும்போது அது விமர்சனம் வரத்தான் செய்யும். ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ஒரு பாடலை கேட்கறதுக்கும் நீங்கள் நார்மலாக ஒரு பாடலை கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. எதிர்பார்ப்போட ஒரு விஷயத்தை போய் பார்த்து அது நமக்கு இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல ஒரு விமர்சனம் வரத்தானே செய்யும், கோவம் வரத்தானே செய்யும்.
ம்.
கோவம் அப்படி விமர்சனமாக மாறும். அது அனிருத்துக்கு தொடர்ந்து பண்ணக்கூடிய படங்கள்லாம் பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாரு. அப்போ எதிர்பார்த்த விஷயங்கள் பண்ணல அப்படிங்கும்போது அதில் கொஞ்சம் கோவம் வரத்தான் செய்யும்.
இப்போ வழக்கமாக ஒரு படம் வரதுக்கு முன்னாடி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். லியோ படத்துக்கும் அது இருந்தது. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த படத்தில் ஒரு சின்ன ஃப்ளா இருந்தது. பட் அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ கூலி வரும்போதே அதுக்கு ஒரு டேக்கோடே ஒரு ப்ரெஷர் இருக்குது. 1000 கோடி படம், ஃபஸ்ட்டு 1000 கோடி படம் அப்படிங்கிறத டேரக்டரும் அதை அந்த மாதிரி பார்க்காதீங்க, ஒரு படமாக தான் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆங்கிளில் தான் பார்க்குறாங்களே. அப்படி இருக்கும்போது 1000 கோடியை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வார் 2 ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆகும்போது ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ்லாம் போயிடுச்சுங்கிறாங்க. அது பாசிபிளே இல்லை. பட் இருந்தாலும் அதை வச்சே அந்த படத்தை ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஆகிட்டு இருக்கும்,
இல்லை, ப்ரொமோஷன் கிடையாது, அது நெகட்டிவாக மாறிடும் அது.
நெகட்டிவாக மாறுது.
ஏன்னா இப்போ 1000 கோடிங்கிறது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சவுத் இந்தியா லாங்குவேஜ் ஃபுல்லாகவே அந்த படம் பெருசாக ஹிட் ஆனால் தான் 1000 கோடி அடிக்க முடியும்.
ம்
நீங்கள் ஒரு தமிழ் படமாக இருந்துட்டு நீங்கள் ஒரு கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் ஓரளவுக்கெல்லாம் அந்த படம் போனால் தான் 1000 கோடி அடிக்க முடியும். இல்லாட்டி ஹிந்தி படம் வந்தால் அந்த படம் 1000 கோடி கொஞ்சம் ஈஸியாக அடிச்சிடும். ஏன்னா அதுக்கு வந்து மார்க்கெட் பெருசு.
ம் ம்
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸே கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேலே வரைக்கும் ஆயிருக்கு, 560 கோடி ரூபா வரைக்கும் ஆயிருக்கு.
ம்
அப்படிங்கும்போது அதுவே இப்போ 50% வந்துருச்சு. கண்டென்ட் வைஸ் நல்லா இருந்ததுன்னா இப்போ வாங்கிட்டு போன எல்லாருக்கும் அங்கங்கே படம் ஓட ஆரம்பிச்சு, தெலுங்குலையோ ஆந்திராவிலையோ கர்நாடகாவிலையோ மற்ற மற்ற லாங்குவேஜ் படம் ஓடும்.
ஓகே.
இப்போ கண்டென்ட்டை வச்சு தான் நம்ம 1000 கோடிங்கிறத தீர்மானிக்க முடியும். 1000 கோடிக்கு இந்த படம் ஒருத்தா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்ம யாரும் எந்த படத்தையும் இப்போ கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு சமீப காலங்களில் சில படங்கள் கொடுத்த அதிர்ச்சியான முடிவு வந்து எந்த படமுமே 1000 கோடின்னு சொல்ல முடியாது.
அதிர்ச்சியா?
கண்டென்ட் படம் வருதா நல்லா இருக்கா அப்படின்னு. ஏன்னா ஆடியன்ஸ் வந்து இப்போ ஆர்டிஸ்ட்டை பார்த்து போகிறது கிடையாது, படத்தை கண்டென்ட்டை வச்சு தான் போகிறாங்க. அந்த ரசிகர்கள் ஒரு 2 நாளைக்கு ஃபுல் பண்ணுவாங்க, ஒரு 2 நாள் 3 நாள் ஃபுல் பண்ணிடுவாங்க ஒழிய காமன் ஆடியன்ஸ் உள்ளே போகணும்னா படத்தில் ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கணும், புதுசாக இருக்கணும். ஸோ மேஜிக் மட்டும் வச்சு நம்ம படத்தை ஓட்டிட முடியாது. அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பெருசாக பண்ணுறாங்க.
ம்
ஒரு 500 கோடி ரூபா வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இன்னமும் பண்ணுவாங்க, திருப்பியும் பண்ணுவாங்க, பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, பெரிய லெவலில் ஸ்க்ரீனிங்லாம் பண்ணுவாங்க. பட் அது கண்டென்ட் தான் 1000 கோடியை தீர்மானிக்கும்.
ரஜினி சாருக்கு இது 50வது வருஷம். கமல் சாரோட 50 இயர்ஸ் கிராஸ் ஆகும்போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று பார்த்தோம். அதே மாதிரி இந்த வாட்டி வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கன்னு ஒரு பக்கம் கேள்விப்பட்டோம். நிறைய பேர் கலைப்புலி தானு சார் பண்ணுறதா முன் வந்தார், ரஜினி சார் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ சன் பிக்சர்ஸும் ட்ரை பண்ணுறாங்க, இந்த ஆடியோ லான்ச்சோட சேர்ந்து அது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எதிர்பார்க்கலாம்.
பெருசாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா அந்த டைமும் கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி பெருசாக பண்ணால் அதுவே ஒரு ஷோவாக பண்ணும்.
ம்
ஒரு 3 ஹவர்ஸ் ஷோவாக வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஹெச்பி முத்துராமன்லேருந்து பாலச்சந்தர் இல்லை, அதிகமாக படம் பண்ண டேரக்டர் வந்து அவர் கூட வச்சு ஹெச்பி முத்துராமன் தான் இருக்கிறார்.
ம் ம்
இப்போ அவரெல்லாம் வச்சு அதை பற்றின ஒரு 1-to-1 interview மாதிரி போட்டு அவர் நிறையா பைட்ஸ் வாங்கி ஒரு பெரிய அவர் கூட நடித்த நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு பெரிய ஒரு ஷோ பண்ணால் நல்லாயிருக்கும். அது செய்யணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்குண்டான டைம் இப்போ இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்கனைஸ் பண்ணி பண்ண மாட்டாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு ஏவி மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிகாந்த் அப்படின்னு ஒரு ஏவி மாதிரி பண்ணி இவங்களுடைய முக்கியமான ஆட்களுடைய அதாவது ஒரு பைட்ஸ்லாம் எடுத்து வந்து போட்டு அதை ஹானர் பண்ணுற மாதிரியான ஆடியோ லான்ச்சோட சேர்த்து பண்ணுவாங்க.
ம்
50th year அப்படிங்கிற ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. சன் பிக்சர்ஸோட அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸாக இருக்குது. இப்போ கூலி, அதுக்கப்புறம் ஜெயிலர் 2 இருக்குது, அதுக்கப்புறம் அட்லி அல்லு அர்ஜுன் ப்ராஜெக்ட் வந்து ஆல்ரெடி அதோட கிளிம்ஸ் பார்க்கும்போது அது ரொம்ப பெரிய படமாக தெரியுது. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான ஒரு விஷயம், will Smith அதில் ஒரு கேரக்டர் பண்ணுறாருன்னு இன்னும் அஃபிஷியலாக சொல்லலை, பட் மீட் பண்ணியிருக்காங்க, நரேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேள்விப்படுறோம். ஸோ will Smith மாதிரி ஒரு நடிகர் வந்து இந்தியன் படத்தில் நடிக்கிறது எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்கும், அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸாக இருக்கும் அந்த படத்துக்கு?
இல்லை, ஹெல்த்தியான விஷயமா இருந்தால் அந்த படத்துக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வேணால் யூஸ் ஆகும்.
ம்
கதைக்கு வந்து அவர் தெரியுமா?
ம்
தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா வில் ஸ்மித்துங்கிறது தெரியாது. ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தெரியும்.
ம்
ஏதோ வெள்ளைக்கார நடிகர் ஒரு நடிகராக இருப்பாங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம்
படத்துக்கு வந்து பிஸ்னஸ்க்கு யூஸ் ஆகும்.
ஓகே.
மற்றபடி அதை வந்து பெருசாக வந்து பிஸ்னஸ் பண்ணுற இவரெல்லாம் கூட்டு வந்து நடிக்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடலாம். சொல்லி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துமே ஒழிய படத்துக்கு அதை எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுங்கிறது கேள்விக்குறி தான். அது
ரீசெண்டாக இந்த ட்ரெண்ட் நடந்துட்டு இருக்குல்ல சார். இப்போ மைக் டைசன் வந்து லைகர் படத்தில் நடிச்சார், இப்போ டான்லி வந்து பிரபாஸ் படத்தில் வில்லனா பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அந்த மாதிரி வில் ஸ்மித்னு வரும்போது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆக்டர் தானே.
இல்லை, பிஸ்னஸ்க்கு பயன்படுன்றேன்.
ஓகே.
அந்த படம் அவரை கூட்டு வர்றப்ப நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்கு பயன்படும், மற்ற மற்ற லாங்குவேஜ் வைக்கிறப்ப தெரிய பயன்படும். மற்ற கண்டென்ட் வைஸ் அவர் அதில் என்ன பயன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும்ல.
ம்
அவருடைய ஸ்பேஸ் அங்கே இருக்கா, இல்லை ஒரு இந்தியன் ஆக்டராகவே இருக்கிறாரா, ஹாலிவுட் ஆக்டராகவே இருக்கிறாரா, என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியணும்ல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா ஜாகிஜான் ஒரு படம் சிம்பு படத்தில் பண்ணுறதா ஒரு மேட்ரு போயிட்டு இருக்கு.
ம் ம்
சமீபத்தில் ஜாகிஜான் சைனா வந்தப்போ சிம்புவும் அந்த டேரக்டரும் போய் மீட் பண்ணியிருக்காங்க.
ம்
அதெல்லாம் கூட போகுது. இப்போ சொன்ன மாதிரி அது மாதிரி நிறைய நடக்குது.
ம்
ஆனால் அதெல்லாம் வந்து படத்துக்கு ஒரு ஒரு ப்ரொமோஷனுக்கு பயன்படும், பிஸ்னஸ்க்கு பயன்படும் ஒழிய கண்டென்ட் வைஸ் அதில் யாரும் வேணாலும் அடிக்கலாம்ல.
அட்லி மேலே நிறைய விமர்சனம் வைப்பாங்க. வழக்கமாக எந்த படம் எடுத்தாலுமே அது காப்பியாக இருக்கும், அது ஏதோ ஒரு படத்தோட ரீமேக் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். அது எல்லா இயக்குநர்களுக்குமே அந்த ஆங்கிள் இருக்கும். பட் அட்லிக்கு அது அதிகமாக வைக்கிறாங்க. இப்போ வில் ஸ்மித்துன்னு சொல்லும்போது கூட அந்த ஒரு அப்படி ஒரு விஷயம் நடந்தால் அது ஒரு சின்ன ஒரு ப்ரௌடான மூமெண்ட் தான். ஆனால் அதையும் தாண்டி வில் ஸ்மித்தை வச்சு அவரோட படத்தை திருப்பி எடுப்பாருங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது. ஸோ அந்த ஹேட்ரட் அட்லியை தொடர்ந்துட்டே இருக்கு.
ஹேட்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, இருக்க ரியாலிட்டி தானே அது. அப்படி பண்ணுறதுனால தானே அவர் மேலே விமர்சனம் வருது.
நிறையா தமிழ் படங்களே 4-5 படங்களை மிக்ஸ் பண்ணி பண்ணுறாரு. ராஜாராணி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் மௌனராகம்னு, அபூர்வ சகோதரர்கள் தான் அந்த படம்னு தெரியும்.
மௌனம்.
எல்லா படமும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறாரு.
ம்
அப்போ அதை வந்து தெரியாமல் பண்ணுறாருல, அதே அப்படியே காப்பி பண்ணி எடுத்துகிட்டு போய் அதை ஒரு படத்தில் எடுத்தாலும் காப்பிரைட் பிரச்சனை வரும். 4 படத்தில் எடுத்த போது 4 படத்தை எடுத்து போட்டு இவர் அதுக்கு மேலே உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி காமெடி கிமெடிலாம் போட்டு கொஞ்சம் மோல்டு பண்ணி வேற ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து நிப்பாட்டுறது. அது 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 ஒரு திறமை. அதை செய்வதற்கும் ஒரு திறமை.
ம்
ரெண்டாவது காப்பி பண்ணாருன்னு இது பண்ணுறாரு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இந்தியன் சினிமாங்கிறதே ஒரு கிராஃப்ட் தான்.
ம்
ஒரு ஹீரோ ஹீரோயின், ஒரு 4 பாட்டு, 4 ஃபைட்டு, ஒரு வில்லன், இதுதான் வந்து இந்தியன் சினிமாவுடைய கிராஃப்ட்.
ம்
இதில் கதைன்னு பார்த்தா ஒரு 10 கதை இருக்கும். இதைத்தான் நீங்கள் மாற்றி மாற்றி எடுத்தாகணும். புதுசாக யாரும் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து இப்போ உள்ள டிஜிட்டல் காலம் வரைக்கும் சினிமாங்கிறது இப்படியே தான் இருக்குது.
ம்
டெக்னிக்கல் மாறி இருக்குது, கலர் மாறி இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட் மாறி இருக்குது, டிஜிட்டல் மாறி இருக்குது, சவுண்டு மாறி இருக்குது, இதெல்லாம் மாறி இருக்க ஒழிய அந்த கதை சொல்லக்கூடிய அந்த களம் வந்து அதே தானே இருக்குது.
ம்
அப்போ இவர் மட்டும் காப்பின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்?
கரெக்டு.
காலங்காலமாக வந்து எல்லாருமே அதான் பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ இருப்பார், ஒரு ஹீரோயின் இருப்பாங்க, ஒரு வில்லன் இருப்பார், அவர் அடிப்பார், இவர் காப்பாற்றுவார். இது மாறி மாறி தமிழ் சினிமா கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுமே அப்படி தான்.
ம் இந்தியன் சினிமா ஒரு அதில் ஒரு சீக்கிரமாக குறைந்த நேரத்தில் பெரிய வெற்றியை கொடுத்துட்டதால ஒரு வன்மத்தில் சொல்கிறாங்களோ,
இல்லை வன்மத்தை சொல்கிறாங்கன்னா கூட அது அது அடித்தது தெரிகிற மாதிரி இருக்கும், அதனால தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் மாற்றி மேபி பண்ணணும்
மாற்றி கொஞ்சம் அது தெரியாத அளவுக்கு பூசுன மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும் மாதிரி பட்டார்னா பண்ணலாம்.
அந்த மாதிரி.
பட் எல்லாருமே அதான் பண்ணுறாங்க. புதுசாக ஒன்றும் புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கல. இல்லை, ஒரு கதை சொல்ல போகிறீங்க, அது எந்த ஜானரோட கதை, அதை எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதுக்கு எந்த ஆர்டிஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றத தான் கதையாக இருக்கும்.
ம்
இதில் என்ன இடையில ஏதாவது முக்கியமான ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு இன்ஸ்டன்ட் ஏதாவது தூக்கி வச்சுருவீங்க, கரண்டில் இருக்கிற மேட்டர் ஏதாவது தூக்கி வச்சிருப்பீங்க, அவ்வளோதான் நடக்குமே ஒழிய மற்றபடி அந்த கிராஃப்ட்டுங்கிறது அதே கிராஃப்ட் தான்.
ம்
அப்போ அதை அப்படியே பண்ணுறாரு, சில பேர் கொஞ்சம் மாற்றி பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
வேறு என்ன புதுசாகலாம் ஒன்றும் கிடையாது. வேறு யாரும் என்ன பண்ணுறான்னு சொல்லுங்க. அப்போ இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டேரக்டருமே அதான் பண்ணுறாங்க. ஆனால் இவர் கொஞ்சம் அதை அப்படியே பண்ணுறாரு, அவங்க கொஞ்சம் ஆல்டர் பண்ணி தெரியாத மாதிரி பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
சமீபமாக நடந்த ஒரு திரைப்படத்தோட ஒரு விழாவில் பெசன்ட் ரவி, நடிகர் பெசன்ட் ரவி வந்து ரொம்ப ஏக்கத்தோட ரொம்ப ரொம்ப ஆதங்கமாகவே பேசியிருந்தார். திறமை இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க, நிறைய பேர் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. பட் அது ரீசெண்டாக எப்பயுமே அது நடந்துட்டு இருந்திருக்கு. பட் இந்த லாஸ்ட் 4-5 இயர்ஸில் அது நிறைய நடந்துருச்சோ, நிறைய ரீல்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் அந்த மாதிரி அவர் கோவத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்களோ.
இல்லை, இன்றைக்கி வந்து சினிமாங்கிறது அந்த ஒரு ஓப்பன் கேட் ஆயிடுச்சு.
ம்
இங்கே இன்றைக்கி முந்திலாம் வந்து சினிமாவில் நீங்கள் வந்து ஒரு டேரக்டர் ஆகணும், ஒரு நடிகர் ஆகணும்னா ஒரு பெரும் போராட்டத்தை சந்திக்கணும்.
ம்
குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒரு டேரக்டர் ஆகணும்னா ஒரு 5 படமாவது ஒரு அர்ச்சனேட் அவர்கள் வேலை பார்க்கணும். 5 படம் நீங்கள் வேலை பார்த்தா தான் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட நீங்கள் கதை சொல்கிறதுக்கு உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே விடுவாங்க.
ம்
நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, அந்த டேரக்டரியா, எத்தனை படம் ஒர்க் பண்ணீங்க, 2 படம் சார், இன்னும் 4 படம் ஒர்க் பண்ணிட்டு வாங்க போங்கன்னு வாட்ச் பண்ணி அவங்களை அமுச்சு விட்டுருவார்.
ம்
ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஸ்பேஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் எந்த மூலையிலிருந்து வேணாலும் நீங்கள் படம் எடுக்கலாம். அதில் உடனே வந்து எங்கேருந்து வேணாலும் நீங்கள் அதை அப்லோட் பண்ணலாம்.
ம்.
அந்த அளவுக்கு நீங்கள் ஓப்பன் கிரவுண்ட் ஆயிடுச்சு. திறமை உள்ளவர்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டாப் 10 டேரக்டர்ஸ் யாருமே ப்ராப்பராக யார்ட்டையும் அசிஸ்டன்ட் டேரக்டராகவோ இன்ஸ்டியூட்லேயோ படிச்சது கிடையாது.
ம்.
அவங்களுடைய விஸ்காம் படிச்சிருப்பாங்க, இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க. அவங்களோட செல்ஃப் டேலண்ட்டை தான் வச்சு பண்ணிடுறாங்க. லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், அபிஷன் ஜீவிதா இருக்கட்டும், எல்லாருமே. அப்போ அவங்களுக்கு தோன்றதை அதை வந்து கன்வே பண்ணி ஒரு படமாக எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் மட்டும் இருந்தால் போதும்.
ம்.
ஃபினான்ஷியலாக கொஞ்சம் சப்போர்ட் இருந்தால் போதும். இன்றைக்கி இங்கே வந்து டேரக்டராகவோ ஆக்டராகவோ ஆயிடலாம். இன்றைக்கி திறமையை காட்டுறதுக்கு எல்லா இடமும் இன்றைக்கி இருக்குது. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கம்பெனிக்காக சைக்கிள்லையும் டூ வீலர்லையும் அலைஞ்சிட்டு போய் கொடுத்துட்டு வரணும். அங்கே போய் அங்கே ஏகப்பட்ட அசிங்கங்கள் அவமானங்கள்லாம் பட்டிருப்பாங்க நிறைய பேர். நீங்கள் அப்படி கிடையாது.
ம்.
உங்களுக்கு டான்ஸ் ஆடக்கூடிய திறமையாக இருந்தால் 4 வீடியோ எடுத்து போடுங்க, பார்த்தா அவங்களுக்கு வாய்ப்பு வருது. இதில் எப்படி நீங்கள் வந்து புதுசாக வர ஆட்கள், புது டேலண்ட் வந்தால் நல்லது தானே, உங்களுக்கு புதுசு புதுசாக விஷயம் கிடைக்குமே.
ம்.
அப்போ அவர்கள் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால அவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்க இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும், வெளியில் புது டேலண்ட் யாரையும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி திறமை உள்ளவங்க உள்ளே வர போகிறாங்க. திறமையாக இருந்தால் அவங்க அந்த இடத்த அதை தக்க வச்சுக்கிற போகிறாங்க, இல்லாட்டி இருக்க முடியாது. சினிமாங்கிறது இன்றைக்கி வந்து டிஜிட்டல் தளம் வந்த பிறகு இன்றைக்கி அது வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, யார் வேணாலும் வரலாம்.
ம்.
ஆனால் அதில் வந்து நீங்கள் இவர் தான் செலக்ட் பண்ணணும், இவர் தான் பண்ணக்கூடாதுன்றது அதை முடிவு பண்ணுறது டேரக்டரும் அந்த கதையும் தானே.
அப்புறம் அந்த ஆடியன்ஸும்.
ஆமாம், ஆடியன்ஸ் முக்கியமாக ஏற்றுக்கணும்.
ம்.
ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்றுக்கணும். இன்றைக்கி நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆடியன்ஸ் வந்து முதல்ல ஏற்றுக்கணும். என்னென்னா இன்றைக்கி வாரிசுன்னு சொல்லிட்டு நிறைய பேரை கூப்பிட்டுறாங்க.
ம்.
அந்த நடிகரோட பையன், இந்த நடிகரோட பையன், அந்த டேரக்டரோட பையன், இந்த பிள்ளை யாருமே இன்றைக்கி வந்து பெருசாக சைன் ஆக முடியலையே.
ம்.
ஏன்? அவங்களுக்கு எவ்வளோ எல்லா பேக்ரவுண்டும் இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது, ஆடியன்ஸ் ஏற்றுக்கல. அவங்க எவ்வளோ புஷ் பண்ணுறாங்க, ஆடியன்ஸ் ஏற்றுக்கல. ஆனால் யாரோ ஒருத்தர் வெளியூரில் எங்கேயோ ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ போட்டு ரிலீஸ் போட்டு வந்து ஒரு ஹீரோ ஆறாரு, ஒரு காமெடி ஆறாரு, ஒரு டேரக்டர் ஆறாரு, ஒரு ஷார்ட் ஃபிலிம் டேரக்டர் ஆறாருன்னா ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதுதான் யதார்த்தம். இது தெரியாமல் என்னைய வந்து கூப்பிட மாட்டேங்கிறாங்க, புதுசாக வர்றவங்களை வந்து இன்வைட் பண்ணுறாங்க, எங்களை வந்து அவாய்ட் பண்ணுறாங்கன்ற சொல்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கி ஏற்றுக்கவே முடியாது.
நெப்போட்டிசம் பற்றி சொன்னீங்க. நெப்போட்டிசம் பற்றி ஒரு பெரிய விஷயமே போயிட்டு இருக்கு. இப்போ ஃபீனிக்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. முன்னாடி அவர் தெரியாமல் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு விஷயம் பேசிட்டாரு. பட் அதை வந்து மறக்கவே மாட்றாங்க. அவர் எங்கே பார்த்தாலும் எந்த ஃபங்க்ஷனில் பார்த்தாலும் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு, அப்படி திரும்பி யாரையாவது முறைச்சிட்டாருனா கூட வந்து ஒரு பெரிய விஷயம் ஆயிடுது. ஸோ இது விஜய் சேதுபதி மேலேயும் சேர்த்து காட்ட வேண்டியதை ஒரு பையன் மேலே காட்டுறாங்களா? ஏன்னா அவரே ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாருன்னு கூட கேள்விப்பட்டோம்.
இல்லை, அது ஒரு முறை தவறு நடந்திருக்கு. முதல் படம் பூஜை போடுறப்ப அப்பா வேறு நான் வேறேன்னு ப்ரெஸ் மீட் வச்சு உழப்பண்ணு உழப்பிட்டாப்புல அதை வந்து பயங்கரமாக ட்ரோல் ஆச்சு படம் பூஜை போட்டப்ப.
ம். ம்.
அப்பயே நம்ம நிறையா நம்மள மாதிரி ஆட்கள் நிறைய பேசியிருந்தா நானும் பேசியிருந்தேன், தயவு செய்து நீங்கள் வந்து கைடு பண்ணுங்கள்.
ம். ம்.
நீங்கள் ஏன்னா சின்ன பையன், 19-20 வயசு, ஃபீல்டுக்குள்ளே வர்றாப்புல, அதுக்கு என்ன ஏது எப்படி ப்ரெஸ் அட்டன் பண்ணுறது, யார்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்போ அன்றைக்கி விஜயகாந்துக்கு வந்து அவங்க அப்பா இருந்தார், விஜய்க்கு விஜயகாந்துக்கு ராவுத்தர் இருந்தார். அது மாதிரி நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் ஃபுல்லாக இறங்கி பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு யாரோ ஒருத்தரை வச்சு இவரை பேக்கப் பண்ணுங்கள்.
ம்.
ஏன்னா சினிமா தெரியாது, சினிமாக்குள்ளே இருந்தால் கூட ரியாலிட்டியான சினிமா தெரியாது, வயசும் ரொம்ப கம்மி.
ம்.
பான் வித் சில்வர் ஸ்பூன் காரில் வருவார் போவார், அவங்க அப்பா கூட இருந்தார். இப்போ கிரவுண்ட் சினிமாவெல்லாம் அவருக்கு தெரியாது.
ம்.
ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கிறது, ஒரு பொது இடங்களில் பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் புரியாது. அப்போ இதுக்கு பேக்கப்பாக இருந்து ஒருத்தர் வந்து கொஞ்ச நாளைக்கு அவர் வளர்ந்து வர வரைக்கும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயம். ஒரு செடி வளர்கிறப்ப எதுக்கு வேலையை போடுறோம், அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் அதையும் வந்து விஜய் சேதுபதி செய்ய தவறிட்டார்.
ம்.
முதல் முறை நடந்தப்பயே இந்த மாதிரியான விமர்சனம் வந்துச்சு. அப்பா வேற நான் வேறன்னு சொன்னப்பயே பயங்கர ட்ரோல் ஆச்சு. அதற்கு பிறகு படம் முடிஞ்சு படத்தினுடைய ப்ரொமோஷன் அதே வேலையை தான் பண்ணுறாங்க. அது விஜய் சேதுபதி தெரிஞ்சு பண்ணுறாரா இல்லை விஜய் சேதுபதி தெரியாமல் பண்ணுறாரா?
இல்லை, அதுவும் கேள்விப்பட்டோம். இந்த மாதிரி ஒரு negative promotion is also promotion. So நடக்கிறத விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவர் சைடில் அவர் இருக்காருன்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
இல்லை, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் பேசுறதுல ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்.
ஏன்னா இல்லாட்டி யாருமே தெரியாது இந்த மாதிரியான விஷயம். ஆனால் அது நெகட்டிவ் ப்ரொமோஷன் கிடையாது. அது இது நெகட்டிவ், ஒரிஜினல் நெகட்டிவ், அது ப்ரொமோஷன் கிடையாது.
நெகட்டிவ் ப்ரொமோஷன் கிடையாது.
அது தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு அவர். நெகட்டிவாக ப்ரொமோஷன் ஆனால் பரவாயில்ல, இது நெகட்டிவாக வந்து விழுந்துடும். அடுத்தடுத்து படங்கள் கிடைக்காது. ஆடியன்ஸ் ஏற்கனவே ஒரு நடிகருக்கு அப்போ தான் தூங்கிட்டு கதை கேட்க தூங்கிட்டாருன்னு இன்னைக்கு வரைக்கும் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு.
ம். ஒரே ஒரு ஸ்பீச் முடிச்சிருச்சு அவர்.
ஒரே ஒரு மொத்தத்தை அவரே முடிச்சிட்டார். அது மாதிரி இங்கே வந்து சோசியல் மீடியா காலம் இது.
ம்.
ஒன்று கார்னர் பண்ணிட்டாங்கன்னா வச்சு மொத்தமாக செஞ்சு காலி பண்ணி விட்ருவாங்க. அதை வந்து ஒரு ஒன்றும் அதனுடைய பவர் புரியாமல் இருக்கிறார். முதல்ல ஒரு தவறு நடந்துச்சு, அதோடு அதை விட்டுட்டு நீங்கள் டேக்கர் பண்ணியிருந்தீங்கன்னா அது நடந்திருக்கும்.
ம்.
இப்போ இவர் வந்து தொடர்ந்து அதை நீங்கள் என்கரேஜ் சொன்ன மாதிரி என்கரேஜ் பண்ணுறாரா இல்லை இந்த மாதிரியான பப்ளிசிட்டி ஆகட்டும்னு நினைக்கிறாரான்னு தெரியல.
இப்போ இது இவர் லெவலில் இருக்குது அப்படின்னு நினச்சோன்னா, விஜய் தேவரகொண்டாவே வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஒரு இடத்துல பேசியிருந்தாரு. இந்த மாதிரி நெப்போ பேபிஸாக இருந்தால் யாரை சொல்கிறாருன்னு தெரில, நெப்போ பேபிஸாக இருந்தால் இது அமையாது, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இது திருப்பி திருப்பி நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறாரு. ஸோ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா இவர் பேசுறது கரெக்ட்டுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க இவர் எல்லா படத்துக்கும் ஏதாவது ஒரு சிம்பத்தி கார்டு ப்ளே பண்ணுறாரு, எனி ஃபிலிம் வரட்டும் இவரோட ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனே வந்து ஒரு சிம்பத்தி ப்ளே பண்ணுறதா இருக்குது அப்படிங்கிறது.
இல்லை, அது ஓவராலாக சவுத் இந்தியன் லாங்குவேஜில் எல்லாமே ஸ்க்ரீனில் காட்டிலும் ஸ்டேஜில் தான் பெர்ஃபார்ம் பண்ணி எடுக்கிறாங்க எல்லா நடிகரும்.
ம்.
தமிழ்ல எல்லாம் பின்னி எடுக்கிறாங்க ஒருத்தனும். ஆனால் தெலுங்கில் உண்மையில் நெப்போட்டிசம் இருக்குது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட குடும்பம் தான், அந்த குடும்பத்திலே மட்டும் அவங்க கிட்டத்தட்ட 16 பேர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ம்.
அந்த குடும்பத்தை தான் ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாமே அவங்க தான்.
ம்.
16 பேர் மொத்தம் இருக்கிறாங்க. அவங்கள மீறி அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த விஜய் தேவரகொண்டா மாதிரி எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் வர்ற ஆட்கள் வந்து அந்த மாதிரி எனக்கு நடக்கிறதுன்னு சொல்லலாம். ஆனால் அதை கரெக்டாக வந்து ஒவ்வொரு படத்துக்கும் சொல்கிறது தன்னுடைய வழியை ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்திக்கிறார் போல அப்படின்றத நான் பார்க்க வேண்டியது.
ம். நன்றி சார். Thank you.